ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடு அப்படிங்கிற டாப்பிக்கு கீழே டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான், முகலாயர்கள், மராத்தியர்கள் இதெல்லாமே வந்து பார்த்தாச்சு. விஜயநகர பாமினி இதெல்லாமே பார்த்தாச்சு. எது எதெல்லாம் பார்க்காம நமக்கு பெண்டிங் இருக்குதோ அது எல்லாமே இனிமேல் வர ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம வந்து பார்த்துடலாம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். தென்னிந்திய வைணவ கொள்கையாளர்கள் இந்து கொள்கையினை எந்த மாதிரியில் அமைத்தார்கள் அப்படின்னா பௌத்தம். தென்னிந்திய வைணவ கொள்கையாளர்கள் இந் இந்து கொள்கையினை வந்து எந்த மாதிரியில் அமைத்தார்கள் அப்படின்னா அது வந்து புத் பௌத்தம். அடுத்தது கீழ்கண்டவற்றுள் எது சரியான இணை அப்படிங்கிறது என்னன்னா புத்தர். புத்தர் அப்படிங்கிறது கடவுள் ஏற்பும் மறுப்பும் இல்லாதவர். கீழ்கண்டவற்றில் எது சரியான இணை அப்படின்னா புத்தர் கடவுள் ஏற்பும் மறுப்பும் இல்லாதவர். ஆன்சர் வந்து ஏ. லங்காவதாரா சூத்திரம் இதை பற்றி கூறுகிறது எது அப்படின்னா ஆன்சர் வந்து பி, மகாயான புத்த மத கொள்கைகள். லங்காவதாரா சூத்திரம் எதை பற்றி கூறுகிறது அப்படின்னா மகாயான புத்த மத கொள்கைகள். சமூக வளங்களை சமமற்ற வடிவங்களாக பகிர்வது பொதுவாக எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா சமூக சமத்துவமின்மை. சமூக வளங்களை சமமற்ற வடிவங்களாக பகிர்வது எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா சமூக சமத்துவமின்மை. எந்த கருத்தியல் இந்திய ஒற்றுமையினை அச்சுறுத்துகிறது அப்படின்னா வகுப்புவாதம். எந்த கருத்தியல் வந்து இந்திய ஒற்றுமையினை அச்சுறுத்துகிறது அப்படின்னா வகுப்புவாதம். இந்தியா இனவியல் பூங்கா என்ற பெயரினை ஏன் பெற்றுள்ளது அப்படின்னா பன்முக இனச்சமூகம். இந்தியாங்கிறது என்ன அப்படின்னா ஒரு பன்முக இனச்சமூகம். இந்தியாவில் பார்த்தோன்னா எல்லா மதத்தவரும் எல்லா மதத்தவரும் இங்கே இருக்கிறதுனால நம்ம என்னன்னு சொல்கிறோம், அதை வந்து பன்முக இன சமூகம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது வந்து சரியான பொருத்தம்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து ஏ, ஒன்று நாலு வந்து கரெக்டு. ஒன்று வந்து வேதாந்திகள் பிரம்மா, மீமாம்சகர் அப்படின்னா கர்மா. ஆன்சர் வந்து ஏ, ஒன்று மற்றும் நாலு வந்து கரெக்டு. சாதிய கட்டமைப்பின் கூறுகளில் இல்லாதது எது அப்படின்னா சாதிய படிநிலையின் வேறுபாடற்ற நிலையினை அனுமதிக்கிறது. சாதிய கட்டமைப்பின் கூறுகளில் இல்லாதது எது அப்படின்னா ஆன்சர் சி, சாதிய படிநிலையின் வேறுபாடற்ற நிலையினை அனுமதிக்கிறது. பௌத்தம் புகழ் பெறுவதற்கு முதன்மை காரணியாக அமைந்த கருத்து எது அப்படின்னா அது பெண்களிடம் அடித்தட்டு சமூகத்தினையும் சேர்த்து கொண்டது. ஆன்சர் வந்து டி. பௌத்தம் புகழ் பெறுவதற்கு முதன்மை காரணியாக அமைந்த கருத்து என்ன அப்படின்னா அது பெண்களிடம் அடித்தட்டு சமூகத்தினையும் சேர்த்து கொண்டது. நான்கு உன்னத உண்மைகளால் வழங்கப்பட்ட பௌத்த மதத்தின் அடிப்படை கோட்பாடுகளில் சேராதது எது அப்படின்னா இறப்பற்ற ஆன்மா. நான்கு உன்னத உண்மைகளால் வழங்கப்பட்ட பௌத்த மதத்தின் அடிப்படை கோட்பாடுகளில் சேராதது எது அப்படின்னா இறப்பற்ற ஆன்மா. எந்த புத்தகம் புத்த மதத்தின் நான்கு புனித உண்மைகளை விளக்குகிறது அப்படின்னா பிடகோப தேசா. பிடகோப தேசா. ஆன்சர் வந்து பி. எந்த புத்தகம் புத்த மதத்தின் நான்கு புனித உண்மைகளை விளக்குகிறது அப்படின்னா பிடகோப தேசா.
இந்தியாவில் அமைந்துள்ள சீக்கியர்களின் புகழ்பெற்ற யாத்திரை தலம் எது அப்படின்னா அமிர்தசரஸ். இந்தியாவில் அமைந்துள்ள சீக்கியர்களின் புகழ்பெற்ற யாத்திரை தலம் அமிர்தசரஸ். யாருடைய ஆட்சி காலத்தில் மகாயான புத்த மத பிரிவு உருவாயிற்று அப்படின்னா கனிஷ்கர். யாருடைய ஆட்சி காலத்தில் மகாயான புத்த மத பிரிவு உருவானது அப்படின்னா கனிஷ்கர். முதன் முதலில் கிறிஸ்தவ நம்பிக்கையினை தென்னிந்தியாவிற்கு கொணர்ந்தவர் யார் அப்படின்னா சென்ட் தாமஸ், புனித தாமஸ். முதன் முதலில் கிறிஸ்தவ நம்பிக்கையினை தென்னிந்தியாவிற்கு கொணர்ந்தவர் யார் அப்படின்னா புனித தாமஸ். புத்த சமயத்தில் வினய பீடகா கோட்பாட்டின் உள்பொருள் என்ன அப்படின்னா டிசிப்ளின். ஆன்சர் பி, ஒழுக்கம். புத்த சமயத்தில் வினய பீடகா கோட்பாட்டின் உள்நோக்கம் என்ன அப்படின்னா ஒழுக்கம்.